atlee Sun Pictures இயக்கத்தில் நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு நான்கு வேடங்களில் atlee அவர்கள் படம் இயக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் பீரியட் படமாகவும் ஒரு போர்ஷன் இருக்கும், ஃபியூச்சரில் நடக்கக்கூடிய கதையாகவும் ஒரு போர்ஷன் இருக்கும், மீதி லைவ்ல ப்ரெசண்ட்டில் நடக்கக்கூடிய கதையாகவும் இருக்கும். ஸோ பிரம்மாண்டத்துக்கு பஞ்சமே கிடையாது. atlee தன்னுடைய வசூலை அந்த முதல் படத்துலேருந்து அதிகமாக தான் கொண்டு போயிட்டுருக்காரு. குறிப்பாக ஹிந்திக்கு போய் நம்ம shah rukh khan ஐ வைத்து jawan படத்தை இயக்கிய பிறகு ஆயிரத்தி இரநூறு கோடி கலெக்ஷனை தொட்டுவிட்ட முதல் தமிழ் இயக்குனர் அப்படிங்கிற பெருமையை பெற்றார். ஆனாலும் அந்த பெருமையை தக்க வைத்தாக வேண்டும் அல்லது அதைவிட பல மடங்கு வசூலை ஈட்டியாக வேண்டும் என்கிற நோக்கத்தில் அடுத்ததா புஷ்பா படத்தின் மூலம் ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ண நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்றாரு இல்லையா? இப்போ இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னு சமீப காலமாக ஒரு செய்தி உலவி கொண்டே இருந்தது. நாமளும் கூட அதை பகிர்ந்து கொண்டோம். ஏன்னா atlee இயக்கத்தில் நம்ம Hollywood super star Will Smith அவர்கள் நடிக்கப் போகிறார். படத்தோட வசூல் சர்வசாதாரணமாக ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி வரப்போகுது அப்படிலாம் நம்மளும் சொல்லியிருந்தோம். அதற்கான முயற்சிகளையும் atlee மேற்கொண்டார். இதுவரைக்கும் உண்மை. ஆனால் will Smith நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் வச்சு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இந்த தகவலை தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்களே பார்த்தீங்கன்னா அடியோடு மறுத்துள்ளார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, சார் will ஸ்மித்தோட சம்பளமே எவ்வளோ தெரியுமா? ஐநூறு கோடி எழுநூறு கோடி இப்படி தான் சாதாரண பட்ஜெட் படத்துக்கு. அப்படிங்கும்போது இவங்க படத்தோட பட்ஜெட்டே அவரோட சம்பளத்துக்கு பத்தாது. ஸோ அப்படி இருக்கும்போது will Smith இந்த படத்தில் எப்படி நடிப்பார்? சான்ஸே கிடையாது. ஒரு கேரக்டரோ இல்லை கேமியோவோ அதை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படியே பண்ணாலும் கூட ஒரு சீன் வராரு, கிளைமேக்ஸில் மட்டும் வராருன்னா அவருடைய பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடி இருக்கும். எதுக்கு? ஒரே ஒரு சீன் நடிக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது அவ்வளோ ரிஸ்க் எடுப்பாங்களா? வாய்ப்பே இல்லைல்ல. அதுதான். ஸோ atlee படத்தில் will Smith நடிக்க மாட்டார், நடிக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் நூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு.